ஈத் ஸ்பெஷல் சேமியா ருமானி சேமியாவை வச்சு எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ருமானி சேமியா எப்பவுமே வந்து இந்த மாதிரி சர்க்கிள்ஸில் தான் இருக்கும். அதை நான் அப்படியே நெய்யை ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி இந்த சேமியாவை வச்சு ஒரு பக்கம் ஆனதுமே நான் திருப்பி போட்டேன். ஸோ அந்த திரும்பி திரும்பி நம்ம ஃப்ரை பண்ணும்போதே இந்த சேமியாலாம் பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக நம்ம க்ரஷ் பண்ணி சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இன்னொரு பாத்திரத்தில் 1 cup sugar, 1 glass of water, அதில் ஒரு பட்டை துண்டு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் ஃபுட் கலரையும் ஆட் பண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த பாகை ஃபில்டர் பண்ணி நான் சேமியாவில் ஆட் பண்ணிட்டேன். ஸ்வீட் கோவாவை ஆட் பண்ணியிருக்கேன். சூடாக இருக்கும்போதே நம்ம ஆட் பண்ணோம்னா நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இதையும் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். முந்திரியையும் திராட்சையையும் நெய்யில் வறுத்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா ஈத் ஸ்பெஷல் ருமானி சேமியா ரெடி. இதை தம்கி சேமியா, கிமாமி சேமியா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும்.